பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துலேருந்து இருக்கக்கூடிய தென்னை மட்டைகள், பாளைகள், உரி மட்டை, குறும்பை, அது மட்டும் கிடையாதுங்க. நம்ம வாழைத்தோட்டம் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அந்த வாழை மரங்கள், வாழை தாறு, அது இல்லை ரோட்டோரத்துலேருந்து வெட்டப்படக்கூடிய வேஸ்டேஜான மரத்தையும் கூட நம்ம இதுக்குள்ளே விட்டு நம்ம அடித்தோம்னா தூள் தூளாக்கி வந்துடும் சார். இன்றைக்கி வந்து நிறைய விவசாயிகளோட தோட்டத்துலலாம் பார்த்தோம்னாக்கா பெரிய நிறைய ஒரு பிரச்சனையே என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரத்தை சார்ந்த தென்னை மட்டைகள், பாலை, குறும்பை எல்லாமே மரத்துக்கு அடியில் விழுந்து அந்த தோட்டத்தை அப்படியே ஒரு அக்குமுலேட் ஆகி போய் நிறைய இடத்துல இருக்கும். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா அப்போ எருக்கு அப்படியே அதை எடுத்து எதுவும் வந்து நிறைய பேர் தீ வச்சு விட்டுறாங்க.
உழவின்றி உணவில்லை நேயர்களுக்கு ஒரு அன்பான வணக்கங்க. நாம் இன்றைக்கி கோயம்புத்தூரில் இருக்கக்கூடிய ஆஞ்சநேயா இண்டஸ்ட்ரீஸ்க்கு தான் வந்திருக்கோம். தொடர்ந்து நிறைய விவசாய கருவிகள் பார்த்துட்ருக்கோம். ஸோ அதை தொடர்ந்து இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா உட்சிப்பர்ன்ற கருவியை பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சார் வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன். நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேன் சார். எப்படி போயிட்டுருக்கு சார்?
ஓ பரவாயில்ல, போயிட்டு இருக்குது
ஓகேங்க சார். இன்றைக்கி நம்ம சேனலில் இருக்கக்கூடிய நேயர்களுக்கு எதை பற்றி பேச போகிறோம் சார்?
சார். இன்றைக்கி வந்து நிறைய விவசாயிகளோட தோட்டத்துலலாம் பார்த்தோம்னாக்கா பெரிய நிறையா ஒரு பிரச்சனையே என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய தென்னை மரம் இருக்கும். அந்த தென்னை மரத்தை சார்ந்த தென்னை மட்டைகள், பாலை, குறும்பை எல்லாமே மரத்துக்கு அடியில் விழுந்து அந்த தோட்டத்தை அப்படியே ஒரு அக்குமுலேட் ஆகி போய் நிறைய இடத்துல இருக்கும். அந்த இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா நிறையா அப்போ எருக்கு அப்படியே அதை எடுத்து எதுவும் வந்து நிறைய பேர் தீ வச்சு விட்டுறாங்க. அது மட்டும் கிடையாது, அந்த அந்த மட்டைகள்லாம் அப்படியே வந்து ஒரு குழியை தோண்டி அதில் புதைச்சிடுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா டிராக்டரில் அட்டாச் பண்ணக்கூடிய ஒரு பிடிஓ அந்த மிஷினை வந்து அதை அட்டாச் பண்ணி அதுக்கு ரெண்டு மூணு லேபரு, அதுக்கு பெட்ரோல் டீசல் செலவு, அதுக்கு ஓட்டுறதுக்கு டிராக்டர், இதெல்லாம் நிறைய தேவைப்படுறதுனால இப்போக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதையெல்லாம் தவிர தவிர்க்கிற வகையில் சின்ன மிஷினாக நம்மளுக்கெல்லாம் வந்திருக்குது. இப்போது இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா இந்த நம்ம மரத்துக்கு இடையில இடையிலலாம் தோட்டத்தில் எல்லாமே இழுத்து கொண்டுட்டு போயிடலாம். அந்த மரத்துலேருந்து விழுவக்கூடிய எல்லா மட்டைகளும் அடித்து மரத்துக்கு அடியிலேயே போட்டு நம்ம இயற்கை உரமாக ஆக்கிக்கலாம் சார். இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு வயதானவங்களாலையும் ஆப்ரேட் பண்ண முடியும், ஒரு ஜென்ஸால் ஒரு லேடிஸால் கூட ஆப்ரேட் பண்ண முடியுங்க இந்த மிஷின்.
ஓகேங்க சார்.
இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா தென்னை மரத்துலேருந்து இருக்கக்கூடிய தென்னை மட்டைகள், பாளைகள், உரி மட்டை, குறும்பை, அது மட்டும் கிடையாதுங்க. நம்ம வாழைத்தோட்டம் வச்சுருந்தோம் அப்படின்னாக்கா அந்த வாழை மரங்கள், வாழை தாறு, அது இல்லை ரோட்டோரத்துலேருந்து வெட்டப்படக்கூடிய வேஸ்டேஜான மரத்தையும் கூட நம்ம இதுக்குள்ளே விட்டு நம்ம அடித்தோம்னா தூள் தூளாக்கி வந்துடும். நம்ம வந்து இப்போ சில இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே தோ இருக்கும். அதெல்லாம் எரிச்சு விட்டாக்கா அது அப்படியே தோட்டத்தில் மரத்தில் போய் பட்டு அது மரத்தோட தன்மை காய்ப்பு திறன் அது மட்டும் கிடையாது, கீழே எரிக்கும் போது அதனுடைய மா இயற்கையான நுண்ணுயிர்கள்லாம் நல்லா பாதிச்சு போயிடும். அப்போ நுண்ணுயிர்கள் போகிறதுனால மண் வளம் பாதிக்கப்படுங்க. இதெல்லாம் தவிர்க்கிறதுக்கு இது போல் மிஷினை நீங்கள் குறைந்த விலையில் வாங்கிக்கிட்டீங்க அப்படின்னாக்கா ஒருத்தராலேயே ஒவ்வொரு மிஷினை வச்சு நீங்கள் அங்கங்கே அடித்து இயற்கை உரமாக்கிடலாம். ஒரு நூறுரூவாய்க்கு நீங்கள் செலவு பண்ணால் நூறுரூவா செலவு பண்ணால் போதுங்க, ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே நீங்கள் வந்து இயற்கை உரமாக்க முடியும் இந்த இந்த woodchipper machine மூலம்.
ப்ளஸ் பூச்சி கூட அதில்
இந்த
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா நம்ம இதெல்லாம் ஒரே இடத்துல போட்டு வச்சுருப்பாங்க எல்லா தோப்புலையும். அதில் இந்த பூரான், பாம்பு, பூச்சியும் அதில் வந்து போயிட்டு அடையுது.
கண்டிப்பாக எல்லாமே பார்த்தீங்கன்னா மரத்தில் அப்படியே நிறைய தோட்டத்தில் நிறைய போட்டு வச்சுருக்கிறப்போ அதில் நிறைய பாம்பு, பூரா, இது தேள், இது மாதிரியான விஷப்பூச்சிகள், விஷ க இது உள்ளதெல்லாம் நிறைய வரும். அதை மனிதர்களாக எடுக்க போகும்போது சப்போஸ் அவங்களை தீண்டிட்டுனா உயிருக்கே ஆபத்தாயிரும். அது மட்டும் கிடையாது, அப்படி இருக்கிறதுனால தீ வச்சு விட்ருவாங்க சில பேர். தீ வைக்கிறதுனால அப்படியே எரிஞ்சிச்சுன்னா மரத்து மேலே போய் படும், மரத்தினுடைய அந்த பச்சை தன்மைகள்லாம் வாடிடும். அப்புறம் குரும்பைகள்லாம் உதிர ஆரம்பிச்சிடும். ஸோ இவ்வளோ விஷயம் இருக்குது. அப்புறம் பொல்யூஷன் பிரச்சனை வந்துடும் கொளுத்தி விடுறதுனால, இல்லை அக்கமுக்கத்து பிரச்சனை வேறு வந்துடும். அப்புறம் நுண்ணுயிர்கள்லாம் வேறு இறந்துருங்க. ஸோ அதுபோல் நீங்கள் எதுவுமே வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு க கடவுள் கொடுத்த இயற்கையான வரத்தை நீங்கள் இயற்கையான முறையிலேயே மரத்துக்கு நீங்கள் இயற்கை உரமாக்கிட்டீங்கன்னாக்கா செலவினங்களை ரொம்ப கம்மிப்படுத்தலாங்க. இப்போ நாங்கள் பெரிய டிராக்டர் மூலமாக அடிக்கக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கராவுக்கு வந்து மினிமம் வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருஷத்துக்கு செலவாகுங்க. ஸோ அந்த இது செலவு வந்து நீங்கள் இந்த woodchipper மூலம் பண்ணுறோம்னா அதில் பாதிக்கும் கீழேயே கால்வாசி அளவுக்கு தான் இந்த மிஷினில் செலவாகும். விலையும் ரொம்ப குறைவு, ஆட்களும் அதிகம் தேவைப்படாது இந்த மிஷினுக்கு.
ஓகேங்கண்ணா. இப்போ இது எப்படி பயன்படுத்துறதுன்னு பார்த்துடலாமாண்ணா?
இந்த இந்த மிஷின் வந்து பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிளான மிஷின் தான். பெட்ரோல் இன்ஜினில் இருக்குது. சப்போஸ் எனக்கு பெட்ரோல் இன்ஜினில் வேணும், எனக்கு கரண்ட் ஃபெசிலிட்டி இல்லை, நான் தோட்டத்துக்குலாம் நிறைய போகணும்னா பெட்ரோல் இன்ஜின் வச்சு கொடுத்துருவோம். எனக்கு வந்து பவர் ஃபெசிலிட்டி இருக்குது, எனக்கு த்ரீ ஃபேஸ் லைன் இருக்குது, எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு இதை எடுத்துகிட்டு நாங்கள் மோட்டாரில் அட்டாச் பண்ணி கொடுத்துருவோங்க. இப்போ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெரி சிம்பிளாக தான் இருக்கும். இந்த பாருங்கள், ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்குங்க. இந்தால இங்கே பார்த்தீங்கன்னா ஆன் ஆஃப் சுவிட்ச் இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு லிவர் இது இருக்குங்க, பெட்ரோல் ஆனில் வச்சுக்கிறதுங்க. அதன் பிறகு இங்கே லிவர் ஸ்ட்ரோக் இருக்குங்க. இதை பிடிச்சி இழுத்தோம் அப்படின்னாக்க ஈஸியாக ஸ்டார்ட் ஆகிடும். இதுதாங்க ஆக்சிலேட்டர் வந்து உங்களுக்கு சப்போஸ் வந்து ஓட்டிக்கிட்டே இருக்கும்போது ஏதாச்சும் உங்களுக்கு ஆஃப் பண்ணணும், எமர்ஜென்சியாக ஆஃப் பண்ணணும்னாக்கா எமர்ஜென்சி ஸ்டாப் பட்டன் இருக்குதுங்க. டக்குன்னு நீங்கள் ஆஃப் பண்ணிக்கலாங்க. சரிங்களா? இதை ரிலீஸ் பண்ணி விட்டுறணும் அடுத்த தடவை. இதுதான் வந்து ஒர்க்கிங் கண்டிஷன். அது மட்டும் கிடையாது, இது அஞ்சு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது பெட்ரோல் வந்து. அப்புறம் ஆயில் வந்து வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து ஒன்றரை லிட்டர் ஆயில் ஊற்ற வேண்டியது இருக்கும். டென் டபிள்யூ தேர்ட்டி ஆயிலுங்க. அப்புறம் ஒரு ஒரு தடவை நம்ம ஃபஸ்ட்டு வாங்கிட்டு ஸ்டார்ட் பண்ணிட்டு போயிட்டுருக்கோம்னா ஒரு பதினஞ்சு லிட்டருக்கு ஒரு தடவை நம்ம வந்து ஆயிலை சேஞ்ச் பண்ணணுங்க. இந்த ஆயிலை வந்து சேஞ்ச் பண்ணணும்.
ஓகே.
அப்புறம் அதன் பிறகு முப்பத்தஞ்சு லிட்ரு பெட்ரோல் யூஸ் பண்ணுற வரைக்கும் திரும்ப ஆயிலை சேஞ்ச் பண்ணணுங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டுனா அடுத்து ஐம்பத்தஞ்சு லிட்ரு வரைக்கும் நம்ம இந்த திரும்ப இந்த ஆயிலை யூஸ் பண்ணிக்கலாம். அதன் பிறகு சேஞ்ச் பண்ணிக்கணும். அப்புறம் ஒவ்வொரு தடவைக்கும் ஐம்பத்தஞ்சு லிட்ரு வந்து சேஞ்ச் பண்ணணும். சரிங்களா? இப்படி பண்ணாலே போதுங்க. அப்புறம் இந்த ஃபில்டரில் கொடுத்துருப்போம், இதில் வந்து ஒரு லெவல் வந்து கோடு கொடுத்துருப்போம். அதுலேயும் வந்து இதே ஆயில் தான் டென் டபிள்யூ தேர்ட்டி ஆயில் தான் ஊற்றணுங்க. அது வந்து ஒரு இருபது நாளைக்கு ஒரு தடவை இந்த இதை நாப்பு அப்படி கழட்டிட்டுங்க. கழட்டிட்டு அதன் பிறகு ரிமூவ் பண்ணி அதை க்ளீன் பண்ணி போட்டுக்கலாம். இதுதான் மெயின்டெனன்ஸு. அது மட்டும் இல்லை, நம்மளது வந்து பதினாலு ஹெச்பியில் ஹெவி டியூட்டி மிஷினுங்க. இது வந்து நிறைய பேர் எனக்கு பதினாலு ஹெச்பி நான் வச்சுருக்கேன், நான் பதினாறு ஹெச்பி வச்சுருக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி சொல்கிறத நம்பி ஏமாந்துடாதீங்க.
அப்படி பண்ணியிருந்தீங்கன்னா அது எத்தனை கிலோவாட்டுன்னு கேளுங்க. அந்த கிலோவாட்டுன்னு சொல்கிறாங்கன்னா நேம் பிளேட் அதில் பஞ்சாக இருக்குதான்னு கேளுங்க. நேம் பிளேட்டை பிடிச்சி அனுப்ப சொல்லுங்கள். அந்த மிஷினோட அப்படியே ஃபோட்டோட அனுப்ப சொல்லுங்கள். அதன் பிறகு பார்த்துட்டு நீங்கள் பதினாலு ஹெச்பியா பதினாறு ஹெச்பியான்னு முடிவு பண்ணிக்கிறீங்க. சரிங்களா? இப்போ இந்த மிஷின் பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் சிங்காநல்லூர் அமைஞ்சுள்ள நம்ம ஸ்ரீ ஆஞ்சநேய இண்டஸ்ட்ரி தாங்க பண்ணிகிட்டு இருக்கிறோம். கிட்டத்தட்ட இது வரைக்கும் நாம் வந்து ஒரு தொண்ணூறுக்கும் மேற்பட்ட மிஷின் நம்ம கொடுத்தாச்சு. ஸோ இந்த ஆயுத பூஜையை முன்னிட்டு இந்த ஆயுத பூஜை ஃபியூச்சரில் வரக்கூடிய அந்த தீபாவளி தீபாவளி இதுக்கெல்லாம் நம்ம வந்து ஸ்பெஷல் ஆஃபர் அப்போ இப்போ கொடுக்க போகிறோங்க.
தீபாவளி தீபாவளி
அதனால் இந்த முழு இந்த ஒரு வீடியோவே உங்களுக்கு ஆஃபர் ப்ரைஸ் போதும். இப்போது அக்டோபர் ஏழுலேருந்து பதிமூணாம் தேதி வரைக்கும் ரொம்ப ரொம்ப குறைவான விலையில தான் நம்ம கொடுக்க போகிறோம் இந்த மிஷினை. அதனால் விவசாயிகள் நீங்கள் வந்து இந்த வாய்ப்பை தவிர விடாதீங்க. இதன் பிறகு இந்த டேட்டுக்கு பிறகு நீங்கள் வாங்குனீங்கன்னா நிச்சயமாக ப்ரைஸனோட இது வந்து இன்க்ரீஸ் ஆகும். நம்ம மிஷின் பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்ட்ரைட்டாக லாஸ்ட் மிஷின்லாம் பார்த்துருப்பீங்க, இப்படி ஸ்ட்ரைட்டாகவே அடித்து வரும் மரத்துக்கு பக்கத்தில் கொண்டுட்டு போனாக்க. இப்போது இந்த மிஷினில் பாருங்கள், இந்த ஒரு அட்டாச்மெண்ட் அடிஷ்னலாக நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த அட்டாச்மெண்ட் பார்த்தீங்கன்னா நம்ம எப்படினாச்சும் ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். ஒரு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு நம்ம ரொட்டேஷன் பண்ணிக்கலாம். அப்போது எல்லா டைரெக்ஷன்லையும் போய் இது வந்து நம்ம அடித்து அப்படியே போய்க்கிறோங்க.
இதில் கல் அதெல்லாம் போடக்கூடாதுன்னு மென்ஷன் பண்ணியிருக்கீங்க.
இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எது எதெல்லாம் போடக்கூடாதுங்கிற விஷயத்தை மட்டும் சொல்லிடுறேங்க. போடுற விஷயம் நிறையா இருக்குது. போடக்கூடாத விஷயம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மூங்கில் மரம், பாம்பு ட்ரீ, சரிங்களா, பிளாஸ்டிக் பேக்கு அது மாதிரியான ஐட்டங்கள் போடக்கூடாது.
ஓகேண்ணா.
அதன் பிறகு ஸ்டோன், இந்த கல் மண் பெருசு பெருசாக இருக்கக்கூடியதெல்லாம் போடக்கூடாது. ஸ்க்ரூ ஐட்டம்னா இரும்பு சம்மந்தப்பட்ட எந்த ஒரு பொருளையும் இதில் போட்டுறக்கூடாது. இப்படி போடுறதுனால பிளேடோட இது வந்து லைஃப் குறைஞ்சிரும். இந்த மிஷினில் வந்து பிளேடு தான் ஹைலைட்டுங்க. நம்மளுடைய பிளேடு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெவியாக இருக்கும், ரொம்ப லைஃப் நல்லா வரும். எனக்கு தெரிஞ்சு இது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டபுள் சைட்லேயே கொடுத்துருக்குறோம். ரெண்டு மூணு வருஷத்துக்கே வரும் இந்த பிளேடு. நீங்கள் நான் சொன்ன பொருளெல்லாம் விடாமல் இருந்தாலே வந்துடும் லைஃப். அப்படி சப்போஸ் ஏதாச்சும் போச்சுன்னா நீங்கள் திருப்பி மாட்டிக்கலாங்க. அப்படி வேணும்னாலும் நம்மள்ட்ட ஸ்டாக் பிளேடெல்லாம் இருக்குது, ஸ்பேர் ஐட்டங்கள்லாம் இருக்குது, நீங்கள் வாங்கிக்கலாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போ இந்த மிஷின் வந்து நீங்கள் மேனுஃபேக்சரிங் பண்ணுறீங்க?
நாங்கள் இந்த மிஷினை மேனுஃபேக்சரிங் பண்ணிகிட்ருக்கோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் வாங்கிக்கலாம் குறைந்த விலையில்.
ஓகேங்க. சரிங்கண்ணா, நன்றி.
ம் நன்றி.